கிழக்கு மாகாண முதலமைச்சர் உடனடியாக பதவி விலக வேண்டும் என தேசிய ஐக்கிய முன்னணியின் தலைவர் ஆசாத் சாலி வலியுறுத்தியுள்ளார். இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றிய அவர் இந்த கருத்தினை வெளியிட்டார்.
මේ ඉඩම ශ්‍රී ලංකා මුස්ලිම් කොංග්‍රස් එකේ නායක MHM අශ්රෆ් මැතිතුමා ගත්ත ඉඩමක්.
இந்த காணி ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தலைவர் MHM Ashraf கொள்வனவு செய்த காணி 11 மில்லியனுக்கு மேல் செலுத்தி கொள்வனவு செய்யப்பட்டுள்ளது.
මිලියන 11 ලක්ෂ දෙකමාර. මේ ඉඩම ගත්තට පස්සේ එතුමා නැති වෙනවා. එතුමාගේ ජීවිතය අහිමි වුණාට පස්සේ අද වර්තමාන නැගෙනහිර මහ ඇමතුමා හාෆිස් නසීර් අහමඩ් මහත්මයා.
காணியை கொள்வனவு செய்ததன் பின்னர் அவர் மறைந்தார். அவரது மறைவுக்கு பின்னர் தற்போதைய கிழக்கு மாகாண முதலமைச்சர் ஹாஃபிஸ் நசீர் அகமது அவரது பணத்தை வைத்துக் கொண்டார்.
මෙතුමා තමයි එතුමාගේ සල්ලි ටික තියාගන්නේ.
இந்த திருடனிடமே அமைச்சர் அஷ்ரஃபின் பணம் இருந்தது.
මේ හොරාගේ අතර තමයි අශ්රෆ් ඇමතුමාගේ සියලුම සල්ලි තිබුණේ.
இவரது பெயரிலேயே காணிகளும் இருந்தன. அமைச்சர் அஷ்ரஃப் இறந்து 6 மாதங்களுக்கு பின்னரே உறுதிப்பத்திரம் பதிவு செய்யப்படுகின்றது.
ඉඩම් කඩන් තිබුණෙත් මේ මනුස්සයාගේ නමට. ඔප්පුව ලියන්න දෙන්නේ අශ්රෆ් ඇමතුමා මැරලා මාස 6කට පස්සේ.
இந்த உறுதிப்பத்திரம் முழுமையாக திரிவுபடுத்தப்பட்டுள்ளது. இந்த உறுதிப்பத்திரம் தற்போது நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது.
මේ ඔප්පුවම සම්පූර්ණයෙන්ම කපලා කොටලා දාලා මේ ඔප්පුව දැන් උසාවියට ගිහලා තියෙන්නේ.
அவர் திருடியுள்ளமை நிரூபணமாகின்றது. இந்த குற்றத்தை இழைத்து அவர் முதலமைச்சராக பதவி வகிக்க முடியாது.
මේක බලන්නම පේන්නම තියෙන හොරකමක් නැගෙනහිර මා ඇමති ධුරේ දරන්න බෑ එයාට මේක කෙරුවාට පස්සේ.
இந்த விடயத்திற்காக உடனடியாக ஆணைக்குழு அல்லது குழுவினரை நியமித்து கிழக்கு மாகாண முதலமைச்சரை பதவியிலிருந்து நீக்கி நடவடிக்கை எடுக்குமாறு நாம் ஜனாதிபதியிடம் வேண்டுகோள் விடுக்கின்றோம்.
වහාම ජනාධිපතිතුමාගෙන් අපි ඉල්ලා හිටින්නේ වහාම කටයුතු කරන්න ඕනේ කියන තමයි අපි ඉල්ලන්නේ.